அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்காவும் ட்ரம்பும் இந்தியாவுடன் இவ்வளவு கடுமையான பகை கொள்ள காரணம் என்ன? மிக கடுமையான பகையுடன் ஒரு பக்கம் 25%, 50% என வரியை ஏற்றுவது, இன்னொரு பக்கம் பக்கத்து நாடான பாகிஸ்தானின் இராணுவ தலைமையை வைத்துக் கொண்டு மிரட்டுவது, இன்னொரு பக்கமோ தனது ஆதரவு கரங்களை நமது இந்தியாவிற்குள்ளேயே வைத்துக்கொண்டு இந்தியாவின் ஆட்சியை கவிழ்த்து விடுவோம் என்ற வகையில் தேர்தலே ஒரு பிரச்சனை என்று குழப்பத்தை ஏற்படுத்த முயல்வது. இப்படி செய்வதற்கும் கடுமையான பகை கொள்வதற்கும் காரணம் என்னவாக இருக்கக்கூடும்? இல்லை, அமெரிக்காவும் ட்ரம்பும் அல்ல மற்றவர்களும் சொல்வது போல ரஷ்யாவிடமிருந்து எரிபொருள் வாங்குவது மட்டும்தான் இதற்கு காரணமா? உண்மையிலே இல்லை. இதற்கு பின்னால் இருப்பது ட்ரம்பின் சுயநலமும் ட்ரம்பை சார்ந்த வியாபாரிகளின் சுயநலமும் மட்டுமல்ல, அமெரிக்காவின் பொருளாதார வீழ்ச்சியை அடைந்து விடுமோ என்ற பயமும் பெரிதாக இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. சரி, அமெரிக்கா பொருளாதாரத்திற்கும் இந்த பிரிக்ஸ் என்ற அமைப்பிற்கும் என்ன பிரச்சனை? இந்தியாவின் அதிபரும் பிரேசிலின் அதிபரும் தான் அங்கு அதிபர்களாக கலந்து கொண்டார்கள் என்றால் மற்றவர்களெல்லாம் அடுத்த கட்ட தலைவர்களே கலந்து கொண்டார்கள். அப்படி இருக்கும்போது ஏன் பிரேசிலுக்கும் இந்தியாவிற்கும் இவ்வளவு கடுமையான வரி விதித்து அமெரிக்கா பகை கொள்ள பார்க்கிறது? மிக முக்கியமான காரணம் இருக்கிறது. பிரிக்ஸுக்கும் இதற்கு சம்பந்தமும் இருக்கிறது. அதை பற்றித்தான் நாம் இதில் பார்க்க போகிறோம். வாருங்கள். 2022 பாகிஸ்தானில் இம்ரான்கான் அரசை வீழ்த்தியதும் தேர்தல் களவாணிகள் அல்லது வாக்கு களவாணிகள் என்ற பெயரை சொல்லி நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்தி மக்களால் அங்கு கலவரம் உருவாக்கி ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தார்கள். 2023 பங்களாதேஷில் ஷேக் ஹசீனா அரசையும் வீழ்த்தியது இதே பாணியில்தான். இப்போது இந்தியாவிலும் அதே அம்பை அதே பாணியில் எய்து முயற்சி செய்திருக்கிறது vallarasu. முதலில் சொன்ன நாடுகளில் மக்களின் அறியாமையும் மக்களின் உணர்ச்சி வசப்படுதலும் மதம் சார்ந்த பற்றுதலின் ஆழத்தாலும் அங்கு இவர்களின் முயற்சிகள் எல்லாம் சாத்தியமாயிற்று. இங்கு தேச துரோகிகள் சிலர் இருந்தால் கூட இங்கு தேசப்பற்றுள்ளவர்கள் அதிகம் இருப்பதாலும் ஆள்பவர்கள் மிக உறுதியானவர்கள் என்பதால் இவர்கள் சூழ்ச்சிகள் அறிந்த சூட்சுமம் அறிந்தவர்கள் என்பதாலும் பாரதத்தின் பிரதம சிம்மாசனம் இன்றும் அசையாமல் நிற்கிறது. இவர்களின் வேலைகள் ஒன்றும் இங்கு எடுபடவும் இல்லை. அது தொடர்ந்து அசையாமல் நிற்கவும் செய்யும். சரி, ஒரு பக்கம் வரியை 25, 50 என்று கூட்டும் போதும் சோரஸின் மாயக்கரங்களால் உள்நாட்டிலேயே பிரச்சனை விளைவிக்க முயற்சி செய்யும் போதும் வெளிப்படையாக மிரட்டும் அளவுக்கு பக்கத்து நாட்டை தூண்டி விடும் போதும் தங்கள் மண்ணிலேயே வைத்து மிரட்டுவதற்கு வாய்ப்பும் கொடுக்கும் போதும் ஏன் இந்த அளவு வன்மம் இருக்கிறது என்றுதான் நாம் இப்போது இதில் பார்க்க போகிறோம். இவ்வளவு வன்மம் காட்ட உண்மையான காரணங்கள் என்னவென்று பார்த்தால், நம்பர் 1, ட்ரம்ப் ஒரு பிசினஸ்மேன். அவர் குடும்பம் முழுவதும் பல வகையான பிசினஸ்கள் செய்கிறார்கள், பல வகை வணிகங்கள் பல நாடுகளில் செய்கிறார்கள். அதற்கு அந்தந்த நாடுகளின் தலைவர்களையும் அந்தந்த நாட்டு கொள்கைகள் எல்லாம் அவர்களுக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் இவர்களின் சுயநலங்களும் இவர்களின் குறிக்கோளும் சொந்த நாட்டை பாதிக்கும் என்று வரும்போது அதை எதிர்க்கின்ற மற்ற நாடுகளுக்குத்தான் இவர்களின் வரி விதிப்புகளும் அதற்கு கள்ள அல்லது பொய் காரணம் சொல்லி மிரட்டல்களும் நடத்துகின்றன. அப்படித்தான் இந்தியாவை இவர்கள் மிரட்டுகிறார்கள். நம்பர் 2, தங்களுக்கு தேர்தலில் உதவிய பிசினஸ் மேன்கள் ஹெக்டேர் கணக்கில் செய்கின்ற விவசாய பிசினஸ்களானாலும் சரி, எந்திர பிசினஸ் ஆனாலும் சரி, அல்ல மற்ற போர் தளவாடங்களானாலும் சரி, அந்த பிசினஸை இங்கு பயன்படுத்துவது மட்டுமல்லாமல் அவர்கள் மலட்டுத்தன்மையை உருவாக்குகின்ற மரபணு மாற்றிய உணவு வகைகளை கொண்டு வந்து மலிவாக இங்கு தள்ளிவிட்டு இங்குள்ள மிக ஊட்டச்சத்து மிக்க நல்ல பொருட்களை இங்கு வாங்க ஆளில்லாமல் ஆக்கி அதை மலிவாக்கி மிக அதிக சத்துக்கள் கொண்டது என்று விளம்பரப்படுத்தி அதை விற்று அதிக லாபம் பார்க்கும் முயற்சியை அங்குள்ள பிசினஸ் மேன்களுக்கு இங்கு கொடுக்க வேண்டும் என்ற முயற்சி இந்தியா தடுப்பதாலும் அதற்கு செவி சாய்க்காததாலும் ஒரு காரணம். நம்பர் 3, பொருளாதாரத்தில் வீழ்ச்சியடைந்து கிடக்கின்ற அமெரிக்கா கிட்டத்தட்ட 36.56 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர், சுமார் 3200 லட்சம் கோடி கடனில் தத்தளிக்கின்ற அமெரிக்காவின் சுமையை சமாளித்து தற்போது முன்னோக்கி செல்ல வேண்டுமென்றால் உலகில் உள்ள மற்ற நாடுகளெல்லாம் வளர்ச்சி அடையக்கூடாது, கீழ்தான் இருக்க வேண்டும். அதானது நான் வளரவில்லை, நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், எனவே மற்றவர்கள் எங்களை விட முன்னேறிவிடக் கூடாது, எங்களை விட மீண்டும் அவர்கள் அதைவிட கீழே தான் போக வேண்டும் என்ற ஒரு குருட்டு புத்தியும் இருக்கிறது. அதனால்தான் 6.5% வளர்ச்சியை கொண்ட இந்தியாவை குறை சொல்லி தங்கள் 1.5% வளர்ச்சியை பெரிதாக காட்டி மறைக்க பார்க்கிறது அமெரிக்கா. நம்பர் 4, தாங்கள் துவங்கி வைத்த ரஷ்யா சிதைப்பிற்கு அல்லது ரஷ்யாவை அழிக்கும் அல்லது ரஷ்யாவை பின்னடைந்த திட்டத்திற்கு முடிவு கொண்டு வர முடியவில்லை என்பதுதான். ரஷ்யாவும் பெரும் பாதிப்பை சந்தித்ததாகவும் தெரியவில்லை, போர் முடிவுக்கு வந்ததாகவும் தெரியவில்லை, தங்கள் நோக்கம் நிறைவேறியதாகவும் தெரியவில்லை. விளாடிமிர் செலாஸ்கியோ அழுது கொண்டே வந்து நின்று உதவி அது இது என்று கேட்டு மீண்டும் மீண்டும் பொருளாதார பிரச்சனையை கிளப்பிக் கொண்டே இருக்கிறார். எனவே இவனுக்கு உதவி கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் நினைத்ததும் நோக்கமும் நிறைவேறவும் இல்லை என்ற கோபம் வேறு வருகிறது. ஆக ரஷ்யாவிற்கு பாதிப்பு ஏற்படாதது ஏன் என்று பார்த்தால் இந்தியா சீனா எண்ணெயும் பொருளும் வாங்குவதுதான் ஒரு காரணம் என்று கோபம் வரை வருகிறது. மட்டுமல்ல, இந்தியா ஏற்கனவே தங்களை எதிர்த்து கொண்டு நிற்கிறது என்பதும் இந்தியாவை வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கமும் இதில் இருப்பதால் இந்த பேரை சொல்லி இந்தியாவை சீண்ட ஆரம்பித்திருக்கிறது. அதுதான் உண்மை. ஆனால் இதில் இருக்கின்ற மிகப்பெரிய உண்மை என்னவென்றால் அமெரிக்காவின் பொருளாதாரத்தை இந்தியா மேல் திணிப்பது. நம்பர் 5, பிரிக்ஸ் நாடுகள் சேர்ந்து டாலருக்கு நிகரான புது கரன்சியையோ அல்லது அவற்றில் உள்ள அந்த குழுவில் உள்ள ஏதாவது ஒரு நாட்டின் கரன்சியையோ பயன்படுத்தும் நிலைக்கோ முடிவுக்கோ இந்த நாடுகள் சென்றுவிடக் கூடாது, அப்படி அவர்கள் பயன்படுத்த துவங்கிவிடக் கூடாது என்ற நோக்கம்தான். நம்பர் 6, முன் சொன்ன காரணங்கள் எல்லாம் மிக நினைத்தது போல் நன்றாக நடக்க வேண்டும் என்றால் ஒரு சில விஷயங்கள் நடந்தாக வேண்டும். அது முக்கியமானது. ஏ, இந்தியாவில் இந்தியாவின் நலம் விரும்பிகள் ஆட்சி செய்யவே கூடாது. பி, உலகிலேயே அதிவேகமாக வளரும் இந்திய பொருளாதாரத்தை தடுத்தாக வேண்டும். இப்போது தடுக்கவில்லை என்றால் இனி எப்போதும் தடுக்க முடியாது, நம்மை விட வளர்ந்து விடுவார்கள்.
இன்னொன்று, தடுப்பது மட்டுமல்ல, இந்தியாவின் பொருளாதாரம் வீழ்ந்தாக வேண்டும் என்ற மிக முக்கியமான நோக்கம். அமெரிக்காவின் எண்ணத்தையும் நோக்கத்தையும் அமெரிக்காவின் கொள்கையையும் அமெரிக்கா கொடுக்கும் ஆணையையும் கையில் கட்டளைப்படி இந்தியாவில் ஆட்சி செய்யும் பொம்மை அரசை இந்தியாவில் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரே குறிக்கோள். அப்படி இருந்தால்தான் தங்கள் வளர்ச்சியற்ற நிலையில், அதாவது 1.5% வளர்ச்சியில் இருக்கும்போது மற்ற இந்தியா உட்பட்ட மற்ற நாடுகள் அந்த ஒன்றுக்கு கீழே தான் இருக்க வேண்டுமே ஒழிய தற்போதைய நிலை போல 6.5% வளர்ந்துவிடக் கூடாது என்ற நோக்கம்தான். இந்த ABC என மூன்று நோக்கங்கள் சொல்லியாகிவிட்டது. இந்த மூன்று நோக்கங்களையும் செய்வதற்கு இவர்கள் மூன்று வழிமுறைகளையும் வைத்திருக்கிறார்கள். அதானது வரியை கூட்டி நிர்பந்தித்து இந்தியாவை வழிக்கு கொண்டு வந்து தங்கள் சொல்படி நடக்க வைப்பது மட்டுமல்ல, இந்தியாவில் முன்னாடி சொன்னது போல தங்கள் வணிகர்களையும் உள்ளே புகுத்தி இந்தியாவின் பொருளாதாரத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தி ரஷ்யாவிடமிருந்து மலிவாக வாங்குகின்ற எண்ணெயையும் வாங்க விடாமல் தடுத்து தாங்கள் சொல்கின்ற நாடுகளிலிருந்தோ அல்லது தங்களிடமிருந்தோ எண்ணெயை வாங்க வைத்து இப்போது பெட்ரோல் 100 ரூபாய்க்கு விற்கின்ற இந்தியாவில் 200க்கோ 250க்கோ விற்க வைத்து பொருளாதாரத்தில் பெரும் பிரச்சனையையும் நாட்டில் பண வீக்கத்தையும் ஏற்படுத்துவதுதான் இவர்களின் முக்கியமான நோக்கம். இரண்டு, பாகிஸ்தானை தூண்டி வம்புக்கு இழுத்து போர் செய்ய வைத்து இரு நாடுகளுக்குள்ளும் போர் ஏற்பட்டு பொருளாதார பின்னடைவை இந்தியாவை சந்திக்க வைப்பது. இப்போது ரஷ்யா உக்ரைனில் நடப்பது போல இந்தியாவிலும் நீண்ட ஒரு போரை உருவாக்குவது, அதற்கு பின்துணை அளித்துக் கொண்டே இருப்பது. இனி இந்தியா பொருளாதாரம் சார்ந்த எந்த நடவடிக்கையிலும் யோசிப்பதற்கோ அதற்கு செயல்படுவதற்கோ நேரமோ பொருளாதாரமோ இருக்கக்கூடாது என்ற முனைப்பு. மூன்று, நம் நாட்டு துரோகிகளை வைத்தே ஆதாரமற்ற பொய்களையும் பித்தலாட்டங்களையும் மீண்டும் மீண்டும் சொல்லி சொல்லி மக்களிடம் உண்மை என்ற நிலையில் ஒரு பிம்பத்தை உருவாக்கி மக்களை கலவரக்காரர்களாக்கி ஆட்சியை கவிழ்க்க வைத்து ஸ்திரத்தன்மை இல்லாத தங்களுக்கு ஏற்றபடி தங்கள் நினைத்தபடி ஒரு பொம்மை தலைவனை அங்கு அரசனாக பதவியேற்றுவது. சுருக்கமாக சொன்னால் பாகிஸ்தானிலும் பங்களாதேஷிலெல்லாம் என்ன செய்தார்களோ அதே பாணியில் இங்கேயும் ஒரு தலைமையை அல்லது ஒரு அரசை உருவாக்கி மக்களை பிச்சை எடுக்கும் நிலைக்கு கொண்டு செல்வது. இப்போது புரிகிறதா? நடக்கவே கூடாது என்று அவர்கள் கருதுவது brics currency தான். சரி, இதற்கு என்ன பிரச்சனை என்றால் பிரிக்ஸில் இவர்கள் புது கரன்சியை அறிமுகப்படுத்துவோம் என்று சொன்னதும் மிக பிரச்சனையாக மாறியிருந்தது. பிரிக்ஸ் நாடுகள் சேர்ந்து ஒரு கரன்சியை அறிமுகப்படுத்துகிறது. அவர்கள் வியாபாரம் செய்வதற்கு அந்த கரன்சியை பயன்படுத்தப் போகிறார்கள். இதற்கு அமெரிக்காவிற்கு என்ன வந்தது? அமெரிக்காவிற்கு ஏன் பிரச்சனை? அமெரிக்காவின் பொருளாதாரத்திற்கும் இந்த பிரிக்ஸிற்கும் என்ன சம்பந்தம் என்ற பல கேள்விகளும் சந்தேகங்களும் உங்களுக்கு தோன்றும். அதை பற்றி தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். முதலில் ஸ்விஃப்ட் அக்கவுண்ட் பற்றி நீங்கள் தெரிய வேண்டும். அப்போதுதான் இந்தியா அமெரிக்காவிற்கு நெற்றி பொட்டில் அடிக்கின்ற vastra account பற்றி உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். அதாவது உலகில் எந்த நாடும் ஒரு நாட்டிலிருந்து மற்ற நாடுக்கு வர்த்தகம் செய்ய வேண்டும் என்றால் அமெரிக்கா டாலரை தான் பயன்படுத்துகிறது பெரும்பாலும்.
அப்படி பயன்படுத்தும் போது ஒரு பெரிய கமிஷன் அமெரிக்காவுக்கு சென்றுவிடும் என்பதுதான் உண்மை. பெரும்பாலான நாடுகள் டாலரை பயன்படுத்துவதால் அமெரிக்காவின் வருமானம் இதுவே ஒரு பெருந்தொகையை எட்டுகிறது. அதனால் தான் அமெரிக்காவின் டாலர் இந்த மதிப்பிலும் இருக்கிறது. அமெரிக்கா கொழிப்பதை சகிக்க முடியாமல் தான் ஐரோப்பிய நாடுகளில் அல்லது ஐரோப்பிய யூனியன் தங்கள் பணம் தங்களுக்கே வர வேண்டும், கமிஷன் கொடுத்து கொடுத்து நாம் ஓய முடியாது என்றுதான் அவர்கள் யூரோ என்ற கரன்சியை தங்களுக்குள்ள வியாபார வழிகளுக்காக அதை கொண்டு வந்தார்கள். சரி, எந்த அளவுக்கு இது அமெரிக்காவிற்கு லாபம் ஈட்டுகிறது என்று பார்த்தால், அமெரிக்காவின் எதிர்ப்பை மீறி ரஷ்யாவிடமிருந்து இந்தியா 5.4 பில்லியன் டாலர், மில்லியன் அல்ல பில்லியன் டாலர் அளவு வர்த்தகம் செய்திருக்கிறது சமீபத்தில். இதற்கான பணத்தை ரஷ்யாவிற்கு எப்படி கொடுப்பது? இந்தியாவிற்கும் ரஷ்யாவிற்கும் இந்திய கரன்சியில் வர்த்தகம் செய்வோம் என்ற ஒப்புதல் வருவதற்கு முன்பு எப்படி நடந்தது என்றால், விலையை இவர்கள் டாலரில் தீர்மானிக்கிறார்கள். பிறகு அந்த டாலரின் மதிப்பளவுக்குள்ள இந்திய ரூபாயை 0.15% கமிஷன் கொடுத்து அமெரிக்காவில் இருக்கும் ஸ்விஃப்ட் நெட்வொர்க்கில் இருக்கும் இந்திய வங்கிக்கு அனுப்பு. இந்த ஸ்விஃப்ட் வங்கி என்கிறது அந்தந்த நாடுகளில் இவர்கள் ஒரு நெட்வொர்க் வைத்திருக்கிறார்கள். அந்தந்த நாடுகளுக்கு அமெரிக்காவில் இருக்கின்ற இந்தியாவிற்கும் அமெரிக்காவில் ஒரு வங்கி இருக்கும், பாகிஸ்தானுக்கும் அமெரிக்காவில் ஒரு வங்கி இருக்கும், ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவில் ஒரு வங்கி இருக்கும். அந்த வங்கிகள் எல்லாமே வந்து அந்த டாலரை அந்தந்த நாட்டுக்கான கரன்சியாக மாற்றி அனுப்பும் அல்லது அமெரிக்காவுடைய டாலருடனான வர்த்தகத்திற்கு உறுதுணையாக செயல்படுவதற்குத்தான் இந்த ஸ்விஃப்ட் நெட்வொர்க் என்று ஒரு வங்கி கூட்டத்தையே உலகளாவில் வைத்திருக்கிறது. இது ஒவ்வொரு நாட்டிற்கும் இருக்கும். 0.15% கமிஷன் கொடுத்து நமது இந்திய கரன்சியை அமெரிக்க டாலராக மாற்றி ஸ்விஃப்ட் நெட்வொர்க் வங்கிக்கு, அதாவது இந்திய வங்கிக்கு அளிக்கும். இந்த இந்திய வங்கி மீண்டும் 0.01% முதல் 0.025% வரையிலான கமிஷனை கொடுத்து அந்த டாலரை மறுபடி ரஷ்யாவுக்கான ரூபிளாக மாற்றி ரஷ்யாவிற்கான ஸ்விஃப்ட் நெட்வொர்க்கில் உள்ள வங்கிக்கு அதை அனுப்பும். இப்படித்தான் ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒரு பொருளை வாங்கும் போது அமெரிக்க டாலரில் விலையை தீர்மானித்து அந்த டாலரின் மதிப்பிலான இந்தியன் கரன்சியை ஸ்விஃப்ட் நெட்வொர்க்கில் உள்ள இந்தியன் வங்கிக்கு அனுப்பி வைத்து அவை டாலராக ஒரு குறிப்பிட்ட கமிஷனுடன் மாற்றி அந்த பணத்தை அவர்கள் அந்த நாட்டிற்கான கரன்சியாக மாற்றுவதற்கு மறுபடியும் ஒரு கமிஷனை கொடுத்து மாற்றி அனுப்பி வைத்துத்தான் அவர்கள் பணம் பரிமாறப்படுகிறது. இந்தியன் கரன்சியை டாலராக மாற்றும் போது ஒரு கமிஷன், டாலரிலிருந்து ரஷ்யாவிற்கு கொடுக்கும்போது அதை ரூபிளாக மாற்றுவதற்கு ஒரு கமிஷன் என இந்த கமிஷன் அமெரிக்காவிற்கு பெரும் ஒரு வருமானத்தை உருவாக்குகிறது. அதாவது 5.4 பில்லியன் வியாபாரத்தில் 1.8 மில்லியன் டாலருக்கு மேலாக அமெரிக்காவிற்கு வருமானம் கிடைக்கிறது.
எந்த உழைப்பும் இல்லை, எந்த முதலீடும் இல்லை. ஒரே ஒரு விஷயம், அவர்கள் கரன்சியை நாம் பயன்படுத்துகிறோம். உலகளாவில் அது பொதுவான ஒரு கரன்சியாக பயன்படுத்தப்படுவதால் மட்டும்தான் இது சாத்தியப்படுகிறது. அமெரிக்காவின் பொருளாதாரத்தின் மிகப்பெரிய தூணாக இந்த செயற்பாடு இருக்கிறது. இப்படி உலக நாடுகள் ஒவ்வொன்றும் செய்யும் ஒவ்வொரு வர்த்தகம் மூலமும் அமெரிக்காவிற்கு எவ்வளவு கமிஷன் ட்ரில்லியன் கணக்கில் ஒவ்வொரு நிதியாண்டிலும் கிடைக்கும் என்று நீங்கள் நினைத்து பாருங்கள். இங்குதான் இந்தியா என்ன செய்கிறது? அதாவது இந்தியாவின் சொந்த கரன்சியில் வர்த்தகம் செய்வேன் என்று இந்தியா முதலில் சொன்னது. சரி, அதோடு நின்று விட்டதா என்ன? போதாதற்கு பிரிக்ஸில் உள்ள மற்ற நாடுகளையும் அழைத்து வாஸ்ட்ரோ கணக்கை இந்தியாவில் துவங்குங்கள், நமக்கு இந்தியா கரன்சியிலேயே ஒன்றுக்கொன்று நமக்கு வியாபாரத்தையும் வர்த்தகத்தையும் செய்து கொள்ளலாம் என்று கூறவும் அமெரிக்காவிற்கு பிரச்சனையும் கோபமும் வருமா இல்லையா? அதாவது அமெரிக்காவையும் அமெரிக்காவின் டாலரையும் தள்ளி வைத்துவிட்டு நீங்கள் உங்கள் பாட்டுக்கு உங்கள் கரன்சியை வைத்து செய்து கொண்டால் எங்களுக்கு எப்படி கமிஷன் வருவது என்ற கோபம் வருமா இல்லையா?
இல்லையா?
வாஸ்ட்ரோ கணக்கை இந்தியாவில் மற்ற நாடுகளில் உள்ள நிறுவனங்களும் மற்ற நாடுகளும், அதாவது நாட்டில் உள்ள அரசுகளும் துவங்குவதற்காக சுமார் 22 வங்கிகளை தேர்ந்தெடுத்து அனுமதித்தது. இதற்கு நீங்கள் RBIயின் அனுமதி கூட பெற தேவையில்லை, நீங்கள் நேரடியாகவே அந்த வங்கியில் துவங்கலாம் என்றும் அறிவித்தது. இவற்றில் உள்ள செயல்பாடுகளை மிக எளிதாக்கிவிட்டது. இந்த வங்கி கணக்கை துவங்கி இந்தியாவில் இந்த பொருட்களை வாங்கவும் விற்கவும் மட்டுமல்ல, இதில் கணக்கு வைத்திருக்கும் எந்த நாடானாலும் எந்த நாட்டு நிறுவனமானாலும் அவர்கள் செலுத்தும் இந்திய ரூபாய்க்கான வெளிநாட்டு கரன்சிகள் இங்கு இந்த வங்கிகளே அவர்களுக்கு தேவையான அளவு கொடுக்கும். இந்த வங்கி கணக்குகளுக்கு ஸ்பெஷல் ருப்பி vastra account கணக்குகள் என்று பெயர். ஒரு பட்டியலில் குறிப்பிட்ட நாடுகளுக்கான கரன்சிகள் என்று கொடுக்கப்பட்டிருந்தாலும் ஒருவேளை அந்த பட்டியலில் இல்லாத கரன்சிகள் ஏதாவது நாடோ அல்லது அந்த நாட்டு நிறுவனங்களோ கேட்டால் கூட டாலரின் யூரோவின் எண்ணின் அந்த மதிப்பு அல்லது அந்த நேரத்தில் உள்ள மதிப்பின் அடிப்படையில் கணக்கிட்டு அந்த மதிப்புடன் ஒப்பிட்டு அவர்கள் கேட்கும் கரன்சியை உடனே இந்த வங்கிகள் வழங்கும் அளவு வசதியும் செய்யப்பட்டது. இதன் மூலம் ரூபாய், டாலர், யூரோ உட்பட எந்த கரன்சி ஆனாலும் இந்த வியாபாரிகளுக்கு விலை நிர்ணயம் செய்துவிட்டு இந்திய ரூபாயில் வர்த்தகம் செய்ய முடியும், இந்திய ரூபாயை வாங்கி வைத்திருக்க முடியும். எப்போது வேண்டுமானாலும் இந்திய ரூபாயை இந்த வங்கிகளில் செலுத்தி அவர்களுக்கான கரன்சியாக மாற்றவோ அவர்கள் விரும்பும் மற்ற நாட்டுகளுக்கான வியாபாரத்திற்கான கரன்சியாக மாற்றவோ முடியும் என்பதும், அது எந்த நாடானாலும் அல்லது எந்த நாட்டு வியாபாரிகளானாலும் அனைவருக்கும் இது சாத்தியப்படும் என்பதுதான் இந்தியா கொண்டு வந்த இந்த புதிய வழிமுறை. இந்த புதிய வழிமுறைக்குத்தான் SRVA என்று கூறப்பட்டது. கணக்கு தொடங்கும் போது உடனுக்குடன் பரிவர்த்தனை செய்வதற்காக அவர்கள் கோரிக்கைகளை உடனே ஏற்றுவிட்டு ஒரு டெபாசிட் தொகையை இந்த வங்கி கணக்கு துவங்கும் போது கேட்பார்கள். அந்த வகையில் ஒரு பெருந்தொகை வட்டி இல்லாமல் நமது இந்திய வங்கிகளில் மற்ற நாடுகளிலிருந்து நமக்கு டெபாசிட் ஆகும் வழியும் இதில் கிடைக்கும். இதைத்தான் இப்போது அமெரிக்காவில் கூட மற்ற நாடுகள், நாம் இந்தியா உட்பட மற்ற நாடுகள் தங்கள் கரன்சிகள் மூலம் டாலர்களை அங்கு டெபாசிட் செய்து வைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் தான் யுக்ரைன் ரஷ்யா போர் வந்தபோது ரஷ்யா அங்கு டெபாசிட் செய்து வைத்திருந்த 650 பில்லியன் டாலரை அமெரிக்கா கொடுக்காமல் வாலையாட்டியது.
இதன் பிறகுதான் மற்ற நாடுகள் இதை பார்த்து அரண்டு போய்விட்டன. நமக்கு ஒரு ஆபத்தோ பிரச்சனையோ வரும்போது இந்த டெபாசிட் செய்த தொகையை அமெரிக்கா தரவில்லை என்றால் தங்கள் நிலைமை என்ன ஆகும் என்ற பயம் வந்தபோதுதான் தங்கத்தின் விலை கூடுவதற்கு இதற்கு ஒரு காரணமாக ஆனது. அதாவது டாலரை நாம் சேமித்து வைப்பதும் டாலரை இங்கு டெபாசிட் செய்து வைப்பதும் நமக்கு மிக பாதுகாப்பானது அல்ல என்ற ஒரு பயம் வந்துவிட்டது. அமெரிக்காவின் மீது சந்தேகமும் அவர்களுக்கு வந்தது. இப்படி அதிக டெபாசிட்டும் வட்டி இல்லாமல் இந்தியா வங்கிகளுக்கு கிடைக்கும் போது 22 இந்திய வங்கிகளின் லாபமும் அதிகரிக்கும், அவற்றின் செயல்பாடு அதிகரிக்கும், இந்தியா வளம் பெறும். அதே சமயம் அமெரிக்காவில் உள்ள கணக்குகள் மற்ற நாடுகள் மொத்தமாக நிறுத்தாவிட்டால் கூட அவற்றில் இப்போது டெபாசிட் வைத்திருக்கும் நிதிகளை குறைக்க ஆரம்பித்துவிடும். ஏனென்றால் மாற்று வழியாக இந்திய கரன்சியை பயன்படுத்தி வணிகம் செய்ய முடிகிறது என்பதால் டாலரைத்தான் அதிகம் வாங்க வேண்டிய நிர்பந்தம் அந்த நாடுகளுக்கோ நிறுவனங்களுக்கோ இருக்காது என்பதால் அங்கிருக்கின்ற டெபாசிட்டை குறைக்க ஆரம்பித்துவிடும், அவற்றை பயன்படுத்துவதும் குறைந்துவிடும். ஆக என்ன நடக்கும்? அதானது இன்று டாலர் இவ்வளவு மதிப்புடன் நிற்பதற்கும் முதுகெலும்பாக நிற்பதற்கும் முக்கிய காரணங்களில் ஒன்று இந்த டாலரை உலக பொது கரன்சியாக பயன்படுத்துவதும் அதிக நாடுகள் இவற்றை வியாபாரத்திற்கும் வர்த்தகத்திற்கும் பயன்படுத்துவதும் தான். இந்த பயன்படுத்துதல் குறைந்து விட்டால் அமெரிக்காவின் வருமானமும் குறைந்துவிடும், மதிப்பும் குறைந்துவிடும். மற்றபடி அமெரிக்காவில் பெரும் தொழில் புரட்சியோ வளர்ச்சியோ இல்லை என்பதையும் நாம் உணர வேண்டும். ஆக அந்த நிலையில் வரும்போது வட்டி இல்லாமல் இப்போது பெரும் தொகை பல நாடுகளிலிருந்து வாங்கி வைத்திருக்கும் டெபாசிட்டுகள் குறைய ஆரம்பித்தால் அமெரிக்காவின் பொருளாதாரம் எந்த நிலையில் சரிய தொடங்கும் என்று சொல்லவா வேண்டும்? டாலரின் பர்ச்சேஸ் பவர் பேரிட்டி, அதானது பொருட்கள் வாங்கும் சக்தி, அதானது பண வீக்கம் ஆரம்பித்து டாலரின் மதிப்பு மளமளவென சரிய ஆரம்பிக்கும். அப்படி சரிய துவங்கினால் தங்கள் நிதி பாதுகாப்பிற்காக மற்ற நாடுகள் பணமாகவோ அல்லது பாண்டுகளாகவோ சேகரித்து வைத்திருக்கும் டாலர்களை எல்லாம் உடனே விற்க ஆரம்பித்து விடுவார்கள். அப்படி உடனடியாக எல்லோரும் சேர்ந்து விற்க ஆரம்பித்தால் நம்மூர் நிதி நிறுவனங்கள் போல பாதி அளவோ மூன்றில் ஒன்றோ நான்கில் ஒன்றோ என்ற நிலையில் வரும் அளவு குறைந்துவிடும். இப்படி வந்துவிட்டால் இந்தியாவின் கரன்சிகள் எல்லாம் மேலே ஏற ஆரம்பிக்கும் போது அமெரிக்கக்காரன் பார்த்து கொண்டா இருப்பான். தலையில் தேங்காய் விழுந்த நேரத்தில் காலில் பாம்பும் கடித்தால் எப்படி இருக்கும்? அப்படி ஒரு சுகத்தை அமெரிக்கா அனுபவிக்க ஆரம்பித்துவிடும். அப்படி ஆகிவிடுமோ என்ற பயம்தான் இப்போது இந்தியாவிடம் திரும்பி இருக்கின்ற கோபத்திற்கு மிக முக்கிய காரணம். இப்போது உங்களுக்கு ஓரளவு புரிந்திருக்கும். ஆக பிரிக்ஸ் மாநாட்டிற்கும் ஆக பிரிக்ஸ் கரன்சிக்கும் அமெரிக்காவுக்கும் அமெரிக்கா பொருளாதாரத்திற்கும் என்ன என்பது ஓரளவு உங்களுக்கு புரிந்திருக்கும். என்னதான் அமெரிக்கா ஆடினாலும் ஆட்டம் போட்டாலும் ட்ரம்பின் சூழ்ச்சிகள் ஒன்றும் எடுபடாது. காரணம், இன்றைய இந்தியா பாகிஸ்தானோ அல்ல பங்களாதேஷோ அல்லது மதம் சார்ந்த ஆழமான கண்மூடித்தனமான நம்பிக்கையை கொண்டவர்கள் அல்ல.
நாடு வளர்ந்தால், நாடு உறுதியாக இருந்தால், ஆட்சி நிலையானதாக இருந்தால்தான் நமக்கு நிலையான நமது சொத்துக்களுக்கு பாதுகாப்பு, உயிருக்கு பாதுகாப்பு, உணவுக்கு பாதுகாப்பு, வாழ்க்கைக்கு பாதுகாப்பு என்பதையெல்லாம் உணர்ந்த சூட்சுமம் அறிந்த மக்கள் தான் இந்தியாவில் வாழ்கிறார்கள். எனவே இவர்களின் சூழ்ச்சிகள் எல்லாம் எடுபட வாய்ப்பே இல்லை. ஆனால் தற்சமய சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய வரும் என்பதிலும் மாற்று கருத்தில்லை. ஆனால் அதே சமயம் அமெரிக்கா நான் vallarasu, நான் vallarasu என்று கூவினால் அமெரிக்காவை சத்தம் இல்லாமல் கோலியாத்தை வீழ்த்திய தாவீதின் கதை போல் இந்தியா வீழ்த்திவிடும் என்பதுதான் உண்மை. இந்தியா நெற்றி பொட்டில் ஆணியை அடித்து சாய்த்துவிடும் என்பதுதான் உண்மை. ஏன் அமெரிக்கா பயப்படுகிறது? ஏன் இந்தியா வீழ்ச்சியடைய வேண்டும் நினைக்கிறது? ஏன் இந்தியாவின் வளர்ச்சியை, பொருளாதாரத்தை தடுக்க வேண்டும் என்று நினைக்கிறது? இந்தியாவின் பொருளாதாரத்தை பின்னோக்கி செலுத்த வேண்டும். இந்தியாவில் ஒரு நிலையான நிரந்தரமான ஆட்சி இருந்தால் தங்களை விட வளர்ந்து தங்களை விட முன்னோக்கி சென்று விடுவார்களோ, நம்மையே ஆளுமை காட்டும் நிலைக்கு வளர்ந்து விடுவார்களோ என்ற பயம் எல்லாம் அமெரிக்காவிற்கு இருப்பதனால் தான் இப்படி கண்ணை மூடி வெறியுடன் செயல்படுகிறார்கள். இன்னொரு பக்கம் 5 வருடம் தாண்டினால் என்ன நிலைமை வந்துவிடும் என்பதை உணர்ந்தேதான் இப்போதே தடுத்தாக வேண்டும். இப்போது தடுக்கவில்லை என்றால் இந்தியாவை எப்போதுமே தடுக்க முடியாது என்ற பயமும் அச்சமும் தான் கொலைவெறியுடன் இப்போது அவர்கள் செயல்படுகிறார்கள். இந்தியா அதையும் லாகவமாக கடந்து செல்லும் என்பதுதான் உண்மை. இன்னொரு செய்தியோடு மீண்டும் சந்திப்போம்.